தமிழ் மாதங்களில் இறைவனை வழிபட உகந்த மாதம் மார்கழி மாதம் ஆகும். மார்கழி மாதத்தை தேவர் மாதம் என்று குறிப்பிடுவர். ஏனென்றால் இந்த மாதம் கடவுளை வழிபடும் மாதம் என்பதால் தான். ஆலயங்களில் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜை ஆராதனைகள் நடத்தப்படும். மேலதாள வாத்தியங்கள் முழங்கப்படும். சிவாலயங்களில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சியும், விஷ்ணு ஆலயங்களில் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவையும் பாடப்படும். மார்கழி மாதம் ஆண்டாளுக்கு முக்கியத்துவம் தரப்படக்கூடிய மாதமாகும். தோஷங்களை தீர்க்கும் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் விரதமிருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வச் செழிப்பை பெறலாம். இந்த மாதத்தில் இருக்கும் விரதங்களின் பலன்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மார்கழி மாதத்தில் விரதம் இருப்பவர்களுக்கு திருமணத்தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தொழிலில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும். இதனால் தான் மார்கழி மாத நோன்பு மிகவும் சிறந்தது என்று அன்றே சொல்லி வைத்திருந்தார்கள். இந்த மாதத்தில் விரதம் இருக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் அதிகாலை 4:30 மணிக்கு எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடி வாசலில் கோலமிட்டு தெய்வத்தை வழிபட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தோஷங்கள் தீரும். நோய் தீர்க்கக்கூடிய மாதமான மார்கழி மாதத்தில் தினமும் காலையில் எழுந்து பூஜை அபிஷேகம் செய்து வர தேவர்கள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார்கள். மார்கழி மாதத்தில் சில முக்கிய காரியங்களை செய்யலாம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் நம்ம இந்த மாதத்தில் கோயிலுக்கு போனாலே உங்களுக்கு வருடம் முழுதும் கோயிலுக்கு போன பலன் கிடைக்கும். அதனால தான் மார்கழி மாதத்தை விசேஷமான மாதம்னு நம்ம சொல்கிறோம். மார்கழி மாதம் அப்படின்னு நினைவுக்கு வாரது பனி தான். இந்த பனி சூரியன் வருகையை நல்ல முறையில் காட்டக்கூடியதாக இருக்கும். இந்த தெய்வீகமாக கருதப்படும் மார்கழி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பிரம்ம முகூர்த்தத்திலே கண்ணு முழிச்சிடணும். அடுத்ததாக விஷ்ணுவுக்கு விரதம் இருக்கணும். அதிகாலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டு அகல் விளக்கை ஏற்றி வச்சிங்கன்னா மகாலட்சுமி அருள்னால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். பொதுவாக அதிகாலையில் பஜனை பாடுறது அல்லது திருப்பாவை பாசுரங்களை சொல்கிறது உங்களுக்கு மிகுந்த வெற்றியை தரும். மார்கழி மாதத்திற்கு திருமணத்திற்கு வரம் பொருத்தம் பார்க்கறது, ஜாதகத்துக்கு பரிகாரம் பண்ணுறது, கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்யலாம். ரொம்ப உகந்த மாதம் அது. மார்கழி மாதத்தில் நிலம் வீடு வாங்குறது ரொம்ப சிறப்பு தரும். மார்கழியில் செய்யக்கூடாதது என்னென்னா, முதல் நாள் இரவே கோலம் போடுறதை தவிர்க்கணும். மார்கழியில் விவசாயத்தில் விதையை விதைக்கக்கூடாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே தூங்கக்கூடாது. மார்கழி மாதம் ஒரு விரதம் மேற்கொள்கிற பெண்கள் நெய் பால் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. மார்கழி மாதத்தில் புதுமனை புகுவிழா, வாடகைக்கு வீடு மாறுறது, அலுவலகம் மாறுறது, திருமணம் நிச்சயதார்த்தம் செய்கிறது, காது குத்துறது, புது வீடு மற்றும் புதிய வாகனத்தை வாங்கக்கூடாது. இதை கடைப்பிடிங்க, வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.